குடிஅரசு துணைத்தலையங்கம். ஆகஸ்ட் 2, 1925. உலகம் போற்றும் மகாத்மா. அரசியல் விஷயத்தில் பேதம் கொண்ட சிலர் காந்தியடிகளுக்கு செல்வாக்கு குறைந்து வருகின்றது என கூறி வருகின்றனர். இக்கூற்று ஆதாரமற்றது. காந்தியடிகளின் அன்பரும் சீடருமாகிய பூஜ்யர் ஆண்டரூஸ் ஒரு பத்திரிகையில் இந்திய சட்டசபையின் அங்கத்தினர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் அங்கத்தினர்கள் போன்று தற்கால நாகரிகத்தில் மயக்கமுற்று உள்ளார்கள். பாமர ஜனங்களே காந்தியடிகளின் உண்மை உபதேசத்தை அறிந்து நிர்மாண வேலையில் திளைத்து நிற்கின்றனர் என வரைந்துள்ளார். இதை உண்மை என்று எவரும் கூறுவர். மேனாட்டு நாகரிகத்தில் மயக்கமுற்று நிற்கும் அரசியல் தந்திரிகளுக்கு எம்பெருமானின் திட்டம் கூடாதுதான். நிர்மாண திட்டத்தை நிறைவேற்றுவது கடினமே. நம் நாட்டைப் போன்றே சீன தேசத்தில் எதிர்காலை வாடும் எளிய மக்கள் மகாத்மாவிற்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். உலகில் சுதந்திரமற்று வாடும் நாடுகள் எல்லாம் காந்தியடிகளை துணைக்கு கூவுகின்றன. எல்லா சுதந்திரம் பெற்ற மேல்நாட்டினரும் காந்தியே ஏசுநாதர் என போற்றிப் புகழ்கின்றனர். இந்நிலையில் அப்பெரியாருக்கு மதிப்பு குறைந்து வருகின்றது எனக் கூறும் அரசியல் தந்திரக்காரர்களைக் கண்டு இறங்காது நாம் வேறே என் செய்வது?